ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். அது mahaperiyava திருவிடைமருதூரில் கேம்ப் இருக்கார். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி அருளுகின்ற கஷேத்திரம். ரொம்ப அற்புதமான திருத்தலம் திருவிடைமருதூர். கும்பகோணத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருப்புடைமருதூர் திருநெல்வேலி கிட்ட இருக்குது. அதான் தலைமருதுன்னு சொல்லுவாள். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவிடைமருதூர், இதை இடைமருதூர்னு சொல்லுவாள். கடைமருதூர் அப்படிங்கிறது ஆந்திராவில் ஸ்ரீசைலம். இந்த 3 தலத்தையும் சேர்த்து சொல்லுவாள். திருப்புடைமருதூர் திருநெல்வேலி, திருவிடைமருதூர் கும்பகோணத்துக்கு பக்கத்தில், ஆந்திராவில் ஸ்ரீசைலம். இந்த 3 தலத்துக்கும் என்ன தலவருஷம்னா மருத மரம். அதான் தலைமருது, இடைமருது, கடைமருது அப்படின்னு புராணத்தில் சொல்லுவாள். ரொம்ப அற்புதமான கஷேத்திரம். மகா சுவாமிகளுக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான கஷேத்திரம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த திருத்தலத்தில் தான் அத்வைதம் சத்தியம் அப்படிங்கிறத ஆதிசங்கரர் நிரூபணம் பண்ணினார். அதனால் திருவிடைமருதூர் மகா சுவாமிகளுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு தலம் இது. அங்கே Periyava பச்சையப்பன் தெரு அப்படிங்கிற இடத்துல ஒரு கேம்ப் இருக்கு. கொஞ்ச நாள் கேம்ப் இருந்து முடிச்சுட்டு Periyava அடுத்து ஊருக்கு புறப்பட போகிறார். இன்னும் 2 நாளில் புறப்பட போகிறார்.
திருவிடைமருதூரில் மகாதான தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. இந்த கோவில் ராஜகோபுரத்துக்கு நேராக போனால மகாதான தெரு. மெயின் ரோட்டில் வந்து எழுனா, மாயவரம் மெயின் ரோட்டில் வந்து எழுனா, கும்போணத்துலேயே வந்து வலது பக்கம் ராஜகோபுரம் இருக்கும், இடது பக்கம் இந்த மகாதான தெரு போகும். இந்த மகாதான தெருங்கிறது ஒரு முக்கியமான இடம். இது நிறைய பேர் இருக்கிற இடம் அது. அந்த தெருவில் வசிக்கக்கூடிய பல பேர் இங்கே பச்சையப்பன் தெரு mahaperiyava கேம்புக்கு வந்துட்டு, Periyava நீங்கள் எங்களோட இடத்துக்கு வரணும், மகாதான தெருவுக்கு வரணும், அங்கே வந்து ஒரு 2 நாளாவது நீங்கள் கேம்ப் பண்ணணும் Periyava அப்படிங்கிற. Periyava உடனே அவளுக்கு சம்மதம் சொல்கிறா, சரி வரேன் அப்படிங்கிற. இந்த மகாதான தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு நகரத்தார் சத்திரம் ஒன்று இருக்குது. இந்த சத்திரத்தில் வேத பாடசாலோட பையங்கிட்டு இருந்தது. அந்த சத்திரத்தில் தங்கறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணினான். ரொம்ப விமரிசையாக மகாபெரியவாளை இந்த பச்சையப்பன் தெருவிலேருந்து அவள் புறப்படுற அன்னைக்கு அவெல்லாம் கூட்டிண்டு மகாதான தெருவுக்கு கூட்டின்னு வர. ரோடு முழுக்க பார்த்தீங்கன்னா வாழை மரம், தோரணங்கள், நாதஸ்வர மேலும் ரொம்ப விமரிசையாக மகாபெரியவாளை இந்த மகாதான தெருவுக்கு கூட்டிகிட்டு வர. மகாதான தெருவில் ரெண்டே ரெண்டு நாள் தான் Periyava கேம்ப். அதனால் என்ன பண்ணுறா, அந்த 2 நாளும் ரொம்ப விமரிசையாக எல்லாம் ஏற்பாடு பண்ணுறா. நிறைய இடத்துக்கு தகவல் கொடுக்குறா, Periyava வை தரிசனம் பண்ண எல்லாரும் வாங்கோ அப்படிங்கிறா. வந்தால் அவளுக்கெல்லாம் சாப்பாடு, ஆகாரங்கள், சிரம பரிகாரம் எல்லாம் பண்ணணுமே. எல்லாத்தையும் இந்த மகாதான தெருவில் இருக்கிறவெல்லாம் ஒரு குழுவாக ஏற்பாடு பண்ணி எல்லாமே பிரமாதமாக பண்ணுறா. Periyava ளுக்கு ரொம்ப சந்தோஷம். திருவிடைமருதூர் கஷேத்திரங்கிறதுனால மகாதான தெரு ரொம்ப எல்லாம் பக்தர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கிறதுனால Periyava ள் வந்து 2 நாள் அந்த இடத்துல சந்திரமௌலீஸ்வர பூஜை நான் பண்ணுறேன், பண்ணிட்டு நான் அப்புறம் புறப்படுறேன் அப்படின்னு Periyava சொல்லி மடத்தினுடைய கேம்ப்பு இப்போ மகாதான தெருவுக்கு வந்தாச்சு. மகாதான தெருவில் கேம்ப் இருக்கு. இந்த கேம்ப் இருக்கிறப்ப ரெண்டு நாள் பூஜை, சந்திரமௌலீஸ்வர பூஜை 2 நாள் பூஜை. இந்த 2 நாள் பூஜையும் ரொம்ப விமர்சையாக பண்ணணும்னு எல்லா ஏற்பாடும் பூஜைக்கு என்னென்ன வேணுமோ மடத்தினுடைய சிப்பந்திகளோட கலந்து பேசி எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுற அந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாம். இதில் ரெண்டாவது நாள் அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவரை கச்சேரி நாதஸ்வரம் கூப்பிடுறார். அதாவது Periyava சந்திரமௌலீஸ்வர பூஜை பண்ணிட்டு இருப்பா. அந்த சமயத்தில் இவருடைய நாதஸ்வர கச்சேரி. திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அப்படிங்கிறவர் பெரிய வித்வான். அந்த காலத்திலேயே அவர் அந்த நாகஸ்வர அந்த வாத்தியம் எடுத்துன்னு வரத்துக்கு தனியாக ஒரு சீடன் இருப்பான். அவருடைய வெத்தலை பெட்டி எடுத்துன்னு வரத்துக்கு தனியாக ஒரு சீடன் இருப்பான், ஒரு சிஷ்யன். அவருடைய கார் பார்த்தீங்கன்னா ஒரு படகு போல இருக்கும், பெரிய கார் அவருடைய கார். ராஜரத்னம் பிள்ளையோட வாசிப்பு அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கெல்லாம் ரசிகர்கள் அந்த காலத்தில் அத்தனை பேர் இருந்தார். ஸோ அவருடைய வாசிப்பை இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். திருவிடைமருதத்திலிருந்து திருவாவடுதுறைங்கிறது பக்கத்தில். திருவாவடுதுறை மடத்தோ ஆதீனத்தோட ஆஸ்தான வித்வான் ராஜரத்னம் பிள்ளை. இவருடைய நாதஸ்வரம் பார்த்தல் அப்படின்னா ஆரம்பத்தில் இவருடைய அப்பா கிட்ட சில விஷயங்கள்லாம் கத்துட்டார். யாரு? ராஜரத்னம் பிள்ளை. அதன் பிறகு கோனேரி ராஜபுரம் வைத்தியநாதையர் அப்படின்னு ஒரு பெரிய வித்வான் இருந்தார், பாடகர் அவர். அவற்றை போய் வாய்ப்பாட்டு கொஞ்சம் கத்துண்டாராம். யாரு? திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை, கோனேரி ராஜபுரம் வைத்தியநாதையர் கத்துட்டு எல்லாம் என்ன சரஸ்வதி கடாட்சம் அப்படியே ததும்புறது. அவர் வாசிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த அளவுக்கு பக்தர்கள் அப்படியே பின்ட்ராப் சைலன்ஸ்ல இருப்பார். அப்படி பெரிய வித்வான் அவர். ஸோ ரெண்டே நாள் தானே இங்கே பூஜை பண்ணுறது, 2 நாள் தானே. அதனால ரெண்டாவது நாள் இன்னைக்கு இவரோட வாசிப்பு ஏற்பாடு பண்றா. கார்த்தால 9 மணிக்கு Periyava சந்திரமௌலீஸ்வர பூஜையை ஆரம்பிக்கிறார். ரெண்டாவது நாள் கரெக்டாக அதே 9 மணிக்கு திருவாவடுதுறை ராஜரத்னபிள்ளை நாகஸ்வரம் வாசிக்கிறார். Periyava சந்திரமௌலீஸ்வர பூஜை பண்றார். கூட்டம்னா கூட்டம், அப்படி கூட்டம் இன்னைக்கு அந்த மகாதான தெருவில் நகரத்தார் சத்திரத்தில் அப்படி கூட்டம் கூடியிருக்கு, பக்தர்கள் கூட்டம். Periyava பூஜை பண்ணிட்டு இருக்கார், இங்கே ராஜரத்னபிள்ளை நாகஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்கார், போயிட்டே இருக்கு. Periyava பூஜை முடிஞ்சு Periyava கிட்டேருந்து தீர்த்த பிரசாதம் வாங்கணுங்கிறதுக்காக எல்லா பக்தர்கள்லாம் தயாராக இருக்கா. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.